அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். திராவிடத்தோடு சமரசம் செய்து விட்டாரா அண்ணன் சீமான்? அண்ணன் சீமானின் அடுத்தடுத்த நகர்வுகள், வைகோவுடனான அண்ணன் சீமானின் சந்திப்பு, இதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொலியில நாம பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கிய உடனே அண்ணன் சீமான் சில விஷயங்களை முன்னிலைப்படுத்தினார். அதாவது அது வரைக்கும் பேசா பொருளை பேச துணிந்தேன் என்பது போல தமிழ்நாட்டு அரசியல் பரப்புல பேசாமல் இருந்த பல பொருட்களை அண்ணன் சீமான் தனது பொது மேடையில பேச தொடங்கினார். அதுல மிக நுட்பமா தமிழ்நாட்டுல சாதிய தீண்டாமையை விட அரசியல் தீண்டாமை என்பது ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா ஒரு அதிமுக வீட்டு குடும்பத்திலிருந்து திமுக குடும்பத்தோட சம்பந்தம் செய்து கொள்ள மாட்டாங்க, திருமண உறவு வச்சுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கட்சிகளுக்கு இடையிலான பகமை என்பது மிகவும் அதிகமா இருக்குங்கிறத அடிக்கடி தொடக்க காலத்துல தன் சீமான் தனது மேடைகள்ல தெரிவிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளா திமுக அண்ணா திமுக என்கின்ற இருவரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டு வருகின்றன. இந்த இருவரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் வசிக்கிற ஒவ்வொரு தனி மனிதன் வாழ்க்கையிலையும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை விவரிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊரு, குடும்பத்திற்கு குடும்பம் பல்வேறு வேற்றுமைகளை இந்த இரண்டு கட்சியும் வளர்த்து வச்சிருக்கு. கருணாநிதி, எம்ஜிஆர் என்ற இருவரும் மனிதர்களுக்கு நடுவே ஏற்பட்ட பகமையால திமுக அண்ணா திமுக தோன்றியதுங்க. அதே போல திமுகவிலிருந்து தனது மகனை வளர்க்கிறார் கருணாநிதி என்று சொல்லி வைகோ தனி கட்சியை தொடங்கினாருங்க. அதே போல எம்ஜிஆருக்கு யாரு நெருக்கம், ஜானகியா ஜெயலலிதா என்கின்ற இருவரும் தனிப்பட்ட முரண்கள் தான் அண்ணா திமுகவில் அடுத்த ஆளுமை யாருன்னு முடிவு செஞ்சுச்சுங்க. இப்படி திராவிட கட்சிகளின் வரலாறை பார்க்கும்போது தனிப்பட்ட முரண்களால தான் திராவிட கட்சிகளின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் நடந்ததுங்க. இதைத்தான் அண்ணன் சீமான் குறிப்பிட்டு தனது மேடைகள்ல விமர்சனம் செய்தார். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் பகை போல வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. எடுத்துக்காட்டா மோடி பேசிட்டு ராகுல் காந்திட்ட கை கொடுத்துட்டு போவாரு. அதே போல ராகுல் காந்தி கடுமையா மோடியை தாக்கி பேசிட்டு கை கொடுத்துட்டு போவாரு. மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் அடிக்கடி சந்தித்து பேசிக் கொள்கிறார்கள். தனது மாநிலங்களின் நலனுக்காக வரும்போது அவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒருமித்து போர்க்குரல் எழுப்புறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் திமுக எதை எடுத்தாலும் அண்ணா திமுக எதிர்ப்பதும், அண்ணா திமுக எதை எடுத்தாலும் திமுக எதிர்ப்பதுமாக காட்சியளிக்குது. தனிப்பட்ட தலைவர்களுக்கு இடையிலான அந்த கொள்கை முரண் என்பது தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தொடருது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு தொடக்க கால மேடைகளிலும் சரி, சமீப காலத்திலும் சரி அண்ணன் சீமான் எடுத்துரைத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. சீமான் பல்வேறு சமயங்களில் முரண்பட்ட தலைவர்களை நேரடியாக சந்திக்கும் போது மிகவும் கண்ணியம் காத்து அவர்கள்ட்ட அன்போட பழகியிருக்கிற காட்சிகள் தான் நமக்கு நினைவுக்கு வருது. எடுத்துக்காட்டா EVKS Elangovan தாயார் இறந்தப்ப நேரடியா போய் அவர்கிட்ட விசாரிச்சதும், அதே போல அவரது மகன் இறந்தப்ப அவரை போய் பார்க்க போனதும், வைகோவோட தாயார் இறந்தப்ப வைகோவை போய் சந்திக்க போனதும், அதே போல கருணாநிதியின் மகனான மு க முத்து இறந்தப்ப அவரது சகோதரரான முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போய் சந்தித்து வந்ததும், அதே போல ஐயா நடராஜன் இறந்தப்போ அம்மையார் சசிகலாவை போய் சந்தித்ததும், இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களின் தனிப்பட்ட இழப்புக்கு அண்ணன் சீமான் நேரடியா போய் பார்த்திருக்கிறாருங்க. அதே போல திமுகவின் முன்னாள் தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி காவேரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த போது அப்போதும் அண்ணன் சீமான் நேரடியாக சென்று ஐயா மு க ஸ்டாலின்ட்ட அவர் உடல்நிலை பற்றி விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். அதே போல அவர் காலமான பிறகும் கூட அந்த சாவுக்கும் அண்ணன் சீமான் போய் கருணாநிதி குடும்பத்தாரிடம் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாருங்க. இப்படி கொள்கை முரண் கொண்டவர்களோட இணக்கம் பாராட்டுகிற ஒரு போக்கு அண்ணன் சீமான்ட்ட எப்போதுமே உண்டுங்க. எல்லோரிடமும் தனிப்பட்ட பகை வைத்துக் கொள்ளக் கூடாது என்பதில் அவர் தெளிவா இருக்கிறாரு. ஆனால் கொள்கை என்று வந்துவிட்டால் அதுல சமரசம் இல்லாம களத்துல நிக்கிறது அண்ணன் சீமான் மட்டும்தான். இங்கே எப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல கொள்கையில சமரசம் செஞ்சுக்கிறது, தனிப்பட்ட வாழ்க்கையில விரோதம் பாராட்டுறது, இந்த சூழல் தான் இதுவரைக்கும் இருந்து வந்தது. ஆனால் அண்ணன் சீமான் வந்த பிறகு அந்த நிலைமை இப்போது மாறி இருக்கிறது. அதாவது கொள்கையில உறுதியா நில்லு, உன் கொள்கை உனக்கு, என் கொள்கை எனக்கு, ரெண்டு பேரும் வா மேடையில சண்டை போட்டுக்கலாம். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் மரியாதை செய்து கொள்வதும் அதே போல இணக்கம் பாராட்டுவதுமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுல அண்ணன் சீமான் தெளிவா இருக்கிறாருங்க. சமீபத்துல தேவர் ஜெயந்திக்கு அண்ணன் சீமான் போயிருந்தப்ப பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருந்த வேளையில அங்கு வந்த மதிமுக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு நடுவுல வந்து அண்ணன் சீமானை பாராட்டி சென்ற காட்சிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறினதுங்க. அதாவது தீவிரமாக எதிர்த்து கொண்ட வைகோவும் சீமானும் சமரசம் ஆகிவிட்டார்களா, இரண்டு பேரும் கைகோர்த்து விட்டார்களா, திராவிடத்தோடு அண்ணன் சீமான் சமரசம் ஆகிவிட்டாரா? இப்போது எடுத்துக்காட்டாக மூக்கா முத்து சாவுக்கு போய் ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வந்துட்ட பிறகுதான் விஜயை போய் தீவிரமா சீமான் எதிர்க்கிறாருங்கிற ஒரு பொருள் போல அதே போல இந்த முறையும் திராவிடத்தோடு சமரசம் ஆயிட்டாரு, வைகோவோட ஒன்னா இருந்து பத்திரிகையாளர் சந்திப்பை சீமான் தராரு அப்படிங்கிற பல்வேறு பேசு பொருட்கள் சமூக வலைதளங்கள்ல நிலவுச்சுங்க. இது போன்ற அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை நம்ம எப்போதும் கண்டுக்கிறது இல்லை என்றாலும் தமிழ்நாட்டில் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவுது என்பதை ஆழமா சிந்திக்க வேண்டிய கட்டத்துல நாம இருக்கோங்க. வைகோ கூட அண்ணன் சீமானை கடுமையாக விமர்சித்தவர் தான். சொல்ல போனா தமிழ் தேசியம் என்ற பேர்ல பல பேர் புதுசா கிளம்பி வந்திருக்கிறாங்க, இவர்களை எதிர்ப்பதற்காக திமுகவும் அண்ணா திமுகவும் கைகோர்க்க வேண்டும் என்ற அளவுக்கு பகைமை பாராட்டியவர் வைகோ. ஆனால் தனக்கு திருமணம் ஆன உடனேயே தனது மனைவியை அழைத்து கொண்டு வைகோவை சென்று பார்த்தவர் அண்ணன் சீமான். அது மட்டும் இல்லாம வைகோ உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது சமீபத்தில் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த போது ஐயா மருத்துவர் ராம்தாஸ் அவர்களை பார்க்க போன அண்ணன் சீமான் வைகோ அவர்களையும் பார்த்துட்டு வந்தது பத்திரிகைகள்ல பரபரப்பா பேசப்பட்டதுங்க. வைகோ மீது என்றைக்குமே தனிப்பட்ட முரண்களை அண்ணன் சீமான் வைத்துக் கொண்டதில்லை. மாறாக கொள்கை அளவுல தீவிரமா இரண்டு பேருமே முரண்பட்டவர்கள் தான். ஆனாலும் ஒரு பொது இடத்துக்கு வரப்ப வைகோவை பார்க்கிற அண்ணன் சீமான் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க முடியுமா? அல்லது பக்கத்துல எங்காவது ஒரு ஆயுதம் இருந்தா வைகோவை அடிக்க முடியுமா? இல்ல தாக்கிக்க முடியுமா? அது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏன் இந்த சமூக வலைதளங்கள்ல எழுதி கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ள மாற்றாங்க என்பது விந்தையா இருக்குதுங்க. நாம இந்த சந்திப்பை எப்படி பார்க்கிறோம்னா, தமிழ் தேசியம் சமீப காலமாக அடைந்திருக்கிற உச்சம், அது எதிரிகளை கூட அதை நோக்கி ஈர்க்கிறது, கவர்கிறது. இனிமேல் தமிழ் தேசியத்தை தவிர்த்த அரசியல் இந்த மண்ணில் எழ முடியாது என்பதைத்தான் இது போன்ற காட்சிகள் நமக்கு உணர்த்துதுங்க. வைகோ போன்றவர்கள் தமிழ் தேசியத்தை தீவிரமாக எதிர்ப்பவர்கள் இன்று அண்ணன் சீமானை தமிழ் உணர்வையும் இன உணர்வையும் இளைஞர்கள் மனதில் புயல் போல எழுப்புகிறார், தூண்டுகிறார் என்று அண்ணன் சீமானை அவர் பாராட்டி பேசுறதுங்கிறது தமிழ் தேசியத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு அங்கீகாரமாக தான் நான் பார்க்கிறேன். அதோடு மட்டும் இல்லாம யார் எதிர்க்கிறாங்களோ அவர்களே ஏற்றுக்கொள்ள தொடங்குவதுதானே வெற்றியோட முதல் படி. இன்று அந்த படியை நோக்கி தான் நாம் தமிழரும் அண்ணன் சீமானும் காலடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் தலைவராக இருந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜனோட தகப்பனார் ஐயா பெருந்தமிழர் குமரி ஆனந்தன் இறந்தப்ப அண்ணன் சீமான் நேரடியாக அந்த சாவுக்கு போயிட்டு வந்தாருங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியோட தனிப்பட்ட அந்த தலைவர்களின் துயரங்களுக்கு போய் வருகிற சம்பவங்களை எல்லாம் அந்த அந்த கட்சிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடாக புரிந்து கொள்கிற இந்த அறிவு போதாமை இருக்கு பாருங்க, அது சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல வளர்ந்து இருக்குதுங்க. சொல்ல போனா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சமூக வலைதளங்கள்ல இயங்குற அல்லது எழுதுகிற இவர்களை கேட்டுக்கொண்டுதான் தனது அரசியல் பாதையை வகுத்து கொள்ளணும் என்ற அளவிற்கு இவர்களுக்கு புத்திங்கிறது ரொம்ப அதிகமா வளர்ந்துருச்சுங்க. எப்ப பார்த்தாலும் அண்ணன் சீமான் ஏன் அப்படி பண்றாரு, இவங்களை ஏன் போய் சந்திச்சாரு, இவங்கள்ட்ட ஏன் போய் கை குலுக்குனாரு, இவங்கள்ட்ட என்னென்ன பேசியிருப்பாரு, இவங்களை பார்த்துட்டு வந்த பிறகு அவர் என்னென்ன பண்றாரு, அவங்கள சும்மா ஒரு வணக்கம் மட்டும் தெரிவிச்சுட்டு போயிருக்கலாமே என்றெல்லாம் வந்து எண்ணங்களின் ஏகாம்பரமாக செயல்படுவது என்பது கேலி கூத்தா இருக்குதுங்க. ஒரு தலைவர், ஒரு இறையாண்மை மிக்க ஒரு அமைப்பை கொண்டிருக்கின்ற, நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர், அவர் தன் அறிவுக்கு எட்டிய வகையில, தன் அனுபவங்களுக்கு எட்டிய வகையில தனது அரசியல் பாதையை வகுத்துக் கொள்கிறார். அதே போல தனது தனிப்பட்ட வாழ்க்கையும் அவர் வகுத்துக் கொள்கிறார். அரசியல் பாதை என்பது வேறு, தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வேறு. அரசியல்ல பெருந்துருவங்களா இருந்த ஈவேராவும் ராஜாஜியும் கைக்குலுக்கி ஒன்னா நின்னப்போ யாராவது அந்த காலத்துல விமர்சிச்சிருக்காங்களா? இப்ப இந்த விஷயத்தை இப்படி தலைகீழா பார்ப்போமே. இப்ப மதிமுக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் வந்து அண்ணன் சீமானை பாராட்டி விட்டு போயிருக்காரு. உடனே மதிமுக யாராவது உட்கார்ந்துகிட்டு அண்ணன் சீமானை நீங்கள் சந்தித்தது தவறு, சீமான் வந்து திராவிடத்தின் எதிரியாக இருக்கிற சீமானை வந்து நீங்கள் எப்படி புகழலாம் அப்படின்னு மதிமுக சேர்ந்தவங்க யாராவது எழுதியிருக்காங்களா? இப்ப மு க ஸ்டாலினும் போய் அண்ணன் சீமானை வந்து சந்திச்சுட்டு வந்தார். அப்ப திமுக சேர்ந்தவங்க எப்படி ஸ்டாலின் வந்து சீமானை வந்து சந்திக்கலாம், சீமானை சந்திக்காம வீட்டை விட்டு விரட்டி விட்டுற வேண்டியதானே அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களா? இல்ல எடப்பாடியை சந்திக்கிறப்ப அதிமுக பேசுறாங்களா? இல்ல ஓபிஎஸ் பாக்குறப்ப வந்து அவங்க அவர்கள் ஆதரவாளர்கள் யாராவது பேசுறாங்களா? ஆனா தமிழ் தேசியர்கள் என்ற போர்வையில இருக்கிற பல பேருக்கு தாங்கள் என்ன நினைக்கிறோமோ அப்படிதான் நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க. இப்படி நினைக்கிறவங்க நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்க என்று யோசித்து பார்த்தால் சொல்ல முடியாதுங்க. ஏதோ செஞ்சிருக்கலாம், உதவியா நின்றுக்கலாம், அதற்கு நன்றி. ஆனால் சம காலத்துல ஒரு தலைவன் தன் அமைப்பை எப்படி கொண்டு போகணும், தான் தலைமை வகிக்கிற பதவியை எப்படி கையாளணும், தனக்கு பின்னால் நம்பி நிற்கிற தம்பி தங்கைகளை எந்த வழியில அழைச்சிட்டு போகணுங்கிறதுல அவரு தெளிவா இருக்கிறாருங்க. அண்ணன் சீமான் கொள்கையில ஏதாவது சமரசம் செய்து கொண்டால் நாம விமர்சிக்கலாம். இந்த நொடி வரைக்கும் திமுகவின் மீது காத்திரமான விமர்சனங்களை அண்ணன் சீமான் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். திராவிடத்தை பற்றியும் ஈவேராவை பற்றியும் பொது மேடைகளிலே அண்ணன் சீமான் வைத்த காத்திரமான விமர்சனங்கள் போல வேறு எந்த தமிழ் தேசிய தலைவர்களும் வைத்திருக்கிறார்களா என்று பார்த்தால் யாருமே இல்லை. இந்த நீண்ட நெடிய அரசியல் வரலாற்றுல திராவிடத்தின் புனித பிம்பங்களை அடித்து நொறுக்கிய ஒரே ஒரு ஆளுமை அண்ணன் சீமான் தான். இவர்கள் சொல்லி அண்ணன் சீமான் செஞ்சாரு, அண்ணன் சீமான் செய்தார், இவர்கள் எல்லாரும் அதை ஆதரித்து பாராட்டினார்கள், அவ்வளவுதான். ஆனால் அண்ணன் சீமான் எது செய்தாலும் இவர்களை கேட்டுக்கொண்டுதான் செய்ய வேண்டும் என்று நினைப்பது இருக்கு பாருங்க, அது மிகவும் தவறான விஷயங்க. இப்ப திராவிடத்தோட மூலவரான ஈவேராவை பற்றி அண்ணன் சீமான் காத்திரமான விமர்சனங்களை வைக்கிறாருங்க. இப்ப மதிமுகவின் பொதுச் செயலாளர் ஐயா வைகோ வந்து அண்ணன் சீமானை பாராட்டிட்டு போயிருக்கிறார். உடனே மதிமுக இருக்கிற 2-3 பேரு நமது தந்தை பெரியாரை பற்றி தவறாக பேசிய சீமானை எப்படி வைகோ பாராட்டி பேசலாம் என்று யாராவது எழுதிட்டு இருக்காங்களா? யாரும் எழுத மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வைகோவுக்கும் சீமானுக்கும் இருக்கிற உறவு என்பது தனிப்பட்ட உறவு. அந்த அடிப்படையில் அரசியல் நாகரிகம் கருதி அவர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். அதை கொள்கை முரண்களோடு போட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லை என்பதில் நமக்கு எதிரிகளா இருக்கிறவங்க கூட தெளிவா இருக்கிறான். ஆனா நமக்கு ஆதரவா இருக்கிற சில பேர் தான் இதை போட்டு குழப்பிக்கிறது. இது போன்ற நகர்வுகளை அரசியல் ரீதியா புரிந்து கொள்ள முடிஞ்சிச்சுன்னா புரிஞ்சுக்கலாம், இல்லாட்டி அமைதியா இருந்தரலாம். நீங்க கவனிச்சுதான் பாருங்களேன், அண்ணன் சீமானின் நகர்வுகள் எப்படி இந்த தேர்தலில் அமைய போகுதுங்கிறத அவரு தெளிவா இருக்கிறார். ஒவ்வொரு மாநாடும் நடத்தி கொண்டு வருகிறார். இப்போ வந்து மரங்களின் மாநாடு நடத்தினாரு, மலைகளின் மாநாடு நடத்தினாரு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்தி முடிச்சிருக்கிறாரு. நவம்பர் 15ஆம் தேதி திருவையாற்றுல தண்ணீர் மாநாடு நடத்த போறார். அவர் அடுத்தடுத்த மாநாடுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். தூத்துக்குடியில கடலம்மா மாநாடு நடத்த போறாரு. அதற்கு பிறகு அவருக்கு மாவீரர் தினம் இருக்கு, தலைவரின் பிறந்த நாள் இருக்கு. பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில மாபெரும் இன எழுச்சி அரசியல் மாநாடு நடைபெற இருக்கு. அந்த மாநாட்டில் 234 வேட்பாளர்களையும் அவர் நிறுத்த போறாரு. 117 இடம் ஆண்களுக்கு, 117 இடம் பெண்களுக்கு, பொது தொகுதியில் ஆதித்தமிழருக்கு இடம் என்று பல்வேறு அரசியல்ல முற்போக்கு விஷயங்களை அண்ணன் சீமான் அந்த மேடையில நடைமுறைப்படுத்தி இருந்ததை நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. அப்படி அவர் அவர் வேலையில கவனமா இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாம 2026 தேர்தல் வரைவுல அவர் மிகுந்த கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் அந்தந்த தலைவர்களை சார்ந்த ஆவணப்படங்களை வெளியிடுகிறார். இது போன்ற பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான வேலையில அவர் ஈடுபட்டு இருக்கிறாருங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஆவணப்படுத்தப்படாத மிக முக்கியமான தமிழ் ஆளுமைகளை அண்ணன் சீமான் ஆவணப்படுத்திட்டு இருக்காரு. எடுத்துக்காட்டாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா இருக்கட்டும், தீரன் சின்னமலையா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு தலைவர்களை பற்றிய ஆவணப்படங்களை தான் பேசுவதற்கு முன்பாக தான் பேசுகின்ற பொதுக்கூட்டத்தில் ஒளிபரப்புவதை அண்ணன் சீமான் வழக்கமாக வச்சிருக்கிறாரு. அதற்கு தயாரிப்பு பணிகள், அதற்கான ஒழுங்குகள் என்று அண்ணன் சீமான் 24 மணி நேரம் பத்தாம அவர் இயங்கிட்டு இருக்கிறார். ஆனால் அவரை குறை சொல்பவர்கள் ஏதோ ஒன்று நினைச்சுக்கிறது, ஏதோ வகையில் அவருக்கு அறிவுரை சொல்றது போல சொல்வது, இவர்கள் தாங்கள் சுத்தமானவர்கள் என்பதை காட்டுவதற்காக, தாங்கள் வந்து எல்லாத்தை விட சிறந்தவர்கள் என்பதை காட்டுவதற்காக அடுத்தவர்களை குற்றம் சாட்டுகிற போக்கு இருக்கு பாருங்க. இது சமூக வலைதளங்கள்ல ஒரு நோயா பரவி இருக்குங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தமிழரா பிறந்து தமிழ் தேசியத்திற்கென்று தங்களால் முடிந்ததை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் சமூக வலைதளங்கள்ல வருகிற இந்த எதிர்மறையான கருத்துக்களை எல்லாம் புறந்தள்ள கத்துக்கணுங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த கருத்துக்களை நம்பிக்கொண்டு தாங்கள் சார்ந்திருக்கிற தலைமை மீது அவநம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டு அதை ஒரு விவாத பொருளா மாத்துறது இருக்கு பாருங்க, அது இன்னும் ஒரு மோசமான சூழலை தான் ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட இனப்படுகொலை நடந்து முடிந்த பிறகு 15 ஆண்டுகளாக எத்தனையோ அடக்குமுறைகளுக்கு எதிராக, எத்தனையோ வழக்குகளுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறதுங்க. அண்ணன் சீமான் இதற்கு கொடுத்த விலை என்பது மிக மிக அதிகங்க.
அதனால அண்ணன் சீமானின் அரசியலை கண்காணிப்பவர்கள் அவர் கொள்கையில எந்த அளவுக்கு சமரசம் ஆயிருக்கிறாரு என்பதை பற்றி ஒரு விவாத பொருளா பேசினா பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு அவர் யாரை சந்திக்கிறாரு, அவர் யார் வீட்டுக்கு துஷ்டி கேட்க போறாரு, அவர் யார்கிட்ட கை குலுக்கி நின்னாரு, அவர் யார்கிட்ட சிரிச்சு பேசுறாருங்கிற விஷயங்களை எல்லாம் பேசு பொருளா மாத்துறது இருக்கு பாருங்க, அது தமிழ் தேசியத்துக்கு இழைக்கின்ற துரோகங்க. உண்மையிலேயே பேசு பொருளாக மாற்ற வேண்டியது என்னன்னா, இந்த தேர்தலையும் திராவிடத்திற்கு எதிராக அண்ணன் சீமான் சமரசம் இல்லாம களத்துல நிற்கிறாரு. எந்த நிலையிலும் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. கொள்கையில மிகவும் உறுதியாக திராவிட கட்சிகளான திமுக, அண்ணா திமுக, இதுல பல பேருக்கு அண்ணா திமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர், எடப்பாடி ஐயா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வேற, இதுல அதை தூக்கி குப்பையில போட்டுருணுங்க. ஆனால் இந்த திமுக, அண்ணா திமுக என்ற இரண்டு பெரும் திராவிட கட்சிகளுக்கு எதிராக அண்ணன் சீமான் எந்த அளவுக்கு தீவிரமா நிற்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம இன்று பண்பாட்டு அரசியல் சீரழிவா வந்திருக்கிற இந்த தமிழக வெற்றி கழகம் என்கின்ற மோசமான கும்பலுக்கு எதிராக அண்ணன் சீமான் எது போன்ற வாதங்களை வைக்கப் போகிறார், எது போன்ற விமர்சனங்களை வைக்கப் போகிறார் என்பதைத்தான் எல்லோரும் கவனிக்க வேண்டுங்க. அதை விடுத்துட்டு இது போன்ற வீணான விமர்சனங்களை வைத்துக்கொண்டு அதையெல்லாம் ஒரு பேசு பொருளாக மாற்ற வேண்டாம் என்பதுதான் நமது கோரிக்கை.